அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் ரீசேல் வீடு விற்பனைக்கு. பவானிக்குள்ளே வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த வீடு எங்கே லொக்கேட்டட்னு பார்த்தோம்னா, நம்ம ஈரோடு மாவட்டம் பவானி செங்காடுக்கு மிக அருகாமையில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இடத்தினோட அளவு 2.75 சென்ட், அதாவது 1200 சதுரடி. வீட்டோட அமைப்பு வடக்கு பார்த்து கட்டி கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம் வீடு. மேலே ஒரு போர்ஷன் குடியிருக்காங்க, அது வாடகைக்கு விடப்பட்டுள்ளது. வீட்டின் விலை 65 லட்சம். சிட்டிங்கில் விலை கண்டிப்பாக குறைக்கப்படும். நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அப்பப்போ அப்டேட்டாக உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி இடம் மற்றும் வீடுகளை சுற்றி காட்ட விசிட்டிங் சார்ஜ் எதுவும் சார்ஜ் பண்ணுறதில்ல. எங்களுக்கு 2% கமிஷன் மட்டுமே. புதிய வீடு, பழைய வீடு, இடம் மற்றும் தோட்டம் வாங்கவும் விற்கவும் அணுகவும் தமிழரசி ரியல் எஸ்டேட். நன்றி.